1999 இந்தியா பாகிஸ்தான் கார்கே போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இதுதான் சரியான நேரம் என்று அமெரிக்கா பாகிஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவை அழிக்க திட்டம் தீட்டுகிறது. அமெரிக்கா பாகிஸ்தானிற்கு ஆயுதங்கள் கொடுத்தது மட்டுமின்றி இந்தியாவின் மிரட்டவும் செய்கிறது. அதாவது, ஒழுங்காக இந்த போரில் தோல்வி அடைந்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் சூரியன் மறைவதற்குள்ளேயே உங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரை அடித்து விடுவோம் என்று மிரட்டுகிறது. அந்த சமயத்தில்தான் நமது இந்தியா அணு ஆயுதங்களையெல்லாம் கண்டுபிடித்து தயார் நிலையில் இருந்த நேரம். அன்றைய பிரதமரான வாஜ்பாய் என்ன சொன்னார் என்று தெரியுமா? இந்த மிரட்டல்களுக்கு எல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். சூரியன் மறைவதற்குள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அழிந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அடுத்த நாள் சூரியன் உதிப்பதற்கு முன்னாலேயே உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் என்ற நாடே காணாமல் போய்விடும் என்று கூறியுள்ளார் பிரதமர் வாஜ்பாய். இப்படிப்பட்ட பிரதமரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் பயனற்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு பதிலாக இதை போன்ற தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.